எண்ணெய் பதார்த்தங்களை குறைச்சிக்கணும். எண்ணெய் பொருள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா உணவுகளையும் சாதாரண ஊறுகால இட்லிக்கு மிளகாப்பொடிக்கு எண்ணெய் விடுறது, தோசையை நல்லா ரோஸ்ட்டாக போட்டு சாப்பிட்றது, எண்ணெயிலேயே காய்கறிகளை வதக்குறது, இப்படிப்பட்ட காரணங்களில் கூடுறது தான் ரொம்ப ரொம்ப அதிகபட்ச காரணம். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, வீட்டில் நான் அப்படிலாம் எடுக்கிறது இல்லை சார், வீட்டில் நான் எண்ணெயே விட்டுக்கிறது இல்லை, எண்ணெய் வந்து நிறைய சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் வெளியே சாப்பிடுவாங்க. விடுதிகளில் சாப்பிடும் பொழுது நல்ல பன்னீர் பட்டர் மசாலா, இல்லைன்னா நல்லா ஒரு எண்ணெயில் ச வதக்கின பிரியாணி, எண்ணெயில் பொரிச்ச நல்ல வடை பஜ்ஜி, இந்த மாதிரி விஷயங்களை வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள்னு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து மற்ற வேளை உணவுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்திருக்கும். ஆனால் வீடு நம்ம வீட்டில் இல்லாமல் ஆஃபீஸில் வந்து இது மாதிரி வெளி உணவுகளில் போய் சாப்பிட்ற இது மாதிரியான விடுதிகளில் சாப்பிட்ற உணவில் தடாலடியாக அந்த கலோரி கூடி அதனால் மெல்ல மெல்ல அவர்களுக்கு தொப்பை வளரும், உடல் எடை கூடக்கூடிய காரணம் நிறையா வந்துடும். இது தவிர நிறைய பால் உணவுகள் எடுக்கிறதுனால, பால் பொருட்கள் நிறைய எடுக்கிற குழந்தைகளுக்கும் சரி, பால் உணவுகள் அதிகம் எடுக்கக்கூடிய நடுத்தர வயதிற்கும் நிறைய இந்த உடல் எடை கூடுதல் வரும். குழந்தைகளில் வந்து நிறைய குழந்தைகள் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா சரியாக சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்க அம்மா நல்லா அந்த ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போ அப்படின்னு ஆஃபீஸ் போகிறப்ப ஸ்கூல் போகிறப்ப ஒரு டம்ளர் பாலை கொடுத்து அனுப்புவாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு வந்தவுடனே அந்த குழந்தை நல்லா ஊட்டமாக வளரணும், நல்ல ஒரு விலை உயர்ந்த ஊட்டச்சத்து உணவை வாங்கி அதையும் பாலில் கரைச்சி அதை ஒரு தடவை கொடுத்துருவாங்க. இரவு பால் தூ சாப்பிட்டுட்டு தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு டம்ளர் பால் கொடுத்துருவாங்க. மொத்தத்தில் ஒரு நாளைக்கு அந்த குழந்தை கிட்டத்தட்ட முக்கால் லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் பால் குடிக்கும். அது அவசியமே கிடையாது. பால் வந்து மிக அத்தியாவசியமாக உங்கள் மருத்துவர்கள் சொல்லாட்டி ஒழிய தினசரி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு கிடையாது. பால் மருந்து தான், பெரிய உணவு கிடையாது. இந்த பால் அதிகம் சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு தான் இந்த மாதிரி சிறு வயதிலேயே உடல் எடை ரொம்ப அதிகமாகிறது. அப்புறம் அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் வெகு சீக்கிரமாகவே இரத்த சோகை வர்றது, சர்க்கரை வர்றது, அதுக்கப்புறம் இந்த மாரடைப்பு இது மாதிரியான நோய்கள் வர்றதெல்லாம் அதிக பால் எடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான். அப்புறம் பாலில் வந்து நிறைய நேரங்களில் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பால் புரதங்களில் பொவைன் குரோத் ஹார்மோன் ஒரு இது கலந்து வருதான். அந்த பொவைன் குரோத் ஹார்மோன் வந்து மாடுகள் நிறைய பால் சுரப்பதற்காக அதில் போடக்கூடிய ஊசியிலிருந்து வரக்கூடிய ரெசிடியூ. அந்த பொவைன் குரோத் ஹார்மோன் நிறைய கலந்து மில்க் சாக்லேட் மூலமாலாம் வந்துச்சுன்னா அதனால் குழந்தைகள் வெகு சீக்கிரமே பூப்படைகிறது, இல்லைன்னா மாதவிடாயில் சீர்கேடு வர்றது, இதெல்லாமே வந்து இந்த பாலில் கலந்து வரக்கூடிய இந்த பொருள்னால குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நஞ்சுக்கள். ஸோ உடல் எடை கூடுறது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்மோன் பிரச்சனைகளும் இந்த பால்னால ஏற்படக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ பாலை முழுமையாக தவிர்க்கணும். இனிப்புகள், பொதுவாக இனிப்பு வந்து கபத்தை வளர்க்கும் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க.
இனிப்பு உணவுகளை நிறைய எடுக்க எடுக்க தசை நிறைய வளரும், உடல் எடை கூடும். ஸோ ஒரு குழந்தை வந்து ரொம்ப அதிகப்படையாக உடல் எடை கூடி வருதுன்னு பார்த்தாலே நீ என்ன சாப்பிட்றேன்னு கேட்டு பார்த்தோன்னா, தினம் ரெண்டு மூணு கப் பால் சாப்பிட்றேன், நிறைய மத்தியானம் எனக்கு தயிர் சாதம் மட்டும்தான் பிடிக்கும், நான் நிறைய தயிர் சாதம் வச்சு சாப்பிடுவேன், அப்புறம் பொதுவாக நான் மற்றெல்லாம் எடுக்க மாட்டேன், ஆனால் இனிப்பு பண்டங்கள் தான் அதிகம் எடுப்போம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூணும் சேர்ந்து குழந்தை பருவத்தில் உடல் எடையை கூட்டி விட்டுரும். அதே மாதிரி நம்ம நடுத்தர வயதில் உடல் எடை கூடுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் ஸ்ட்ரெஸ். மன அழுத்தம் நிறைய இருக்கிறவங்களுக்கும் வந்து நிறைய பேர் நினைப்போம் மன அழுத்தம் கவலையெல்லாம் இருந்தால் நல்லா மெலிஞ்சு தானே இருப்பாங்க. அப்படி கிடையாது. நிறைய மன அழுத்தம் இருக்கிற நபர்கள் உடல் எடை கூடுவதற்கு முக்கியமான காரணம் அவங்க வந்து சின்ன சின்ன நொறுவலை அப்பப்போ சாப்பிட்றதுல ஒரு மனக்கிளர்ச்சி அடைவாங்க. அது மூலமாகவே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளை காட்டிலும் இந்த சிற்றுண்டி உணவுகளை நிறைய எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். ஸோ உடல் எடை வந்து கூடுவதற்கு உணவு தான் அடிப்படையான காரணம். இந்த தைராய்டு குறைவாக இருக்கிறது, மற்ற நோய் நிலையில் கூடுறதெல்லாம் மிக மிக சொற்பமான அளவு. ஸோ உணவில் ரொம்ப ஒரு கண்டிப்போட இந்த எண்ணெய் பலகாரங்களை எடுக்காமல், பால் பொருட்கள் எடுக்காமல், இனிப்புகள் எடுக்காமல், இதோடு சேர்ந்து நல்லா உடற்பயிற்சியும் சேர்ந்து இருந்தால் கண்டிப்பாக உடல் எடை குறையும்.